Hi friends, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் மதுரை மாட்டுத்தாவணி சரவணா ஸ்டோர்ஸில் இருந்து silk cotton saree collections பார்க்கலாம். சில்க் காட்டன் சாரீஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது சரவணா ஸ்டோர்ஸில். சில்க் காட்டன் வந்து ஜென்ரலாக லைட் வெயிட்டாக இருக்கும், ரொம்ப ப்ரொஃபஷனல் லுக்காக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து சில்க் காட்டன் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஒரு நல்ல மைல்டான ஆரஞ்சு கலரில் க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது நல்ல மெஜந்தா கலரில் கோல்டன் பார்டர் வச்ச சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து செவன் நைன்ட்டி எயிட். சாரீ கலர்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு நல்ல பேபி பிங்க் கலரில் silk cotton saree பார்த்துட்ருக்கோம். சரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல் பாடிக்கு வந்து பேபி பிங்க் கலர் வருது. பல்லு வந்து க்ரீன் கலர் வருது. ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரில் பிளெயினாக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து thousand two fifty. Silk cotton சாரீஸோட price ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் வச்சிருக்காங்க. சில்க் காட்டன் ரொம்ப அழகழகாக இருந்தது, ஒரு பட்டு லுக்கில் இருந்தது. டிசைன்ஸ் அண்ட் கலர் ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டே வாங்க. எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி உடைக்க முடியலங்க. ஸோ வந்து ரேண்டமாக அங்கங்கே ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க. இந்த blue colour silk cotton saree தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. பயங்கர சாஃப்டாக இருந்தது சாரீஸு. பார்க்குறதுக்கு டிஷ்யூ சாரீ மாதிரி இருந்தது. பட் ஆனால் சில்க் காட்டன் சாரீஸ் தான். அவ்வளோ ஷைனிங்காக இருந்தது சாரீஸ் எல்லாமே. நான் பார்த்துட்டு இருக்க சாரீஸோட ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து thousand to thousand two fifty வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். இதுவும் வந்து டிஷ்யூ டைப் மாதிரியே இருந்தது. பட் ஆனால் சில்க் காட்டன் தான் அது. Thousand two fifty. இது வந்து ப்ரொக்கேட் மாடலில் வந்து சில்க் காட்டன் சாரீ பார்த்துட்ருக்கோம். ஒரு நல்ல பொடி க்ரீன் கலரில் மெரூன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு இந்த சாரீ. சாரியோட டிசைன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப கிராண்டாக இருந்தது சாரீ. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வந்திருக்கு மெரூன் கலரில். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து thousand three hundred. Designs and colour காம்பினேஷன்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. சில்க் காட்டன் சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ எல்லா அக்கேஷன்ஸும் கட்டிக்கலாம். இது வந்து டார்க் ப்ளூ கலரில் க்ரீன் கலர் பார்டர் வச்ச சாரீ ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் eight hundred to thousand five hundred வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம் இப்போது. இது ஒரு அழகான blue colour saree, blue and red colour காம்பினேஷனில் வந்திருக்கு. அங்கங்கே ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சில்க் காட்டன்லேயே வந்து ஸ்டோன் பேட்டர்னில் வந்த சாரீ இது.
ப்ளவுஸ் வந்து பிளெயினாக ரெட் கலரில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க முந்தி டிசைன் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் தௌசண்ட் டூ நைன்ட்டி. ஒரு dark grey colour saree. Border வந்து மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரியும். பல்லுவோட டிசைன் பார்த்துட்ருக்கோம் இப்போ. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக மெஜந்தா கலரில் இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ். ஒரு லைட் க்ரீன் கலரில் வந்த சாரீ இது. silk cotton saree தான் பார்த்துட்ருக்கோம். இந்த டிசைனும் அழகாக இருந்தது, கலர் காம்பினேஷனும் அழகாக இருந்தது. இது வந்து முந்தியோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக ப்ளூ கலரில் வந்திருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஒன். இப்போ நம்ம பார்த்த சாரீஸ் எல்லாமே வந்து அபவ் தௌசண்ட் மேலே பார்த்தோம். இப்போ வந்து பிலோ தௌசண்ட்குள்ளே இருக்க சாரீஸ்லாம் பார்க்கலாம். ஒரு சூப்பரான ரெட் அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்து silk cotton saree பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாக வந்து செக்டு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் வந்து பல்லோட டிசைனு. இது வந்து ப்ளவுஸோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ். ஒரு நல்ல நேவி ப்ளூ கலரில் காப்பர் பார்டர் வச்ச சாரீ சில்க் காட்டனு. இதோட ப்ரைஸும் வந்து சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் தான். இந்த ரேக்கில் இருந்த எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்காங்க. இது நல்லா பிரைட்டான ரெட் கலர் சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க அந்த ரேஞ்சில். சில்க் காட்டன் ஜெனரலாக வந்து எயிட் ஹண்ட்ரட் மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். பட் ஆனால் சரவணா ஸ்டோர்ஸில் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கே வந்து சூப்பரான சில்க் காட்டன் சாரீஸ்லாம் வச்சுருக்காங்க. நிறைய ஆஃபர்ஸும் போட்டிருக்காங்க. இந்த ரேக்கில் நம்ம பார்த்துட்டு இருக்க நிறைய சாரீஸ் வந்து சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் தான். ஒரு நல்ல சாண்டல் கலர் சாரீங்க, காப்பர் பார்டர் வச்சுருக்கு. இதோட ப்ரைஸும் வந்து சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் தான். ரொம்ப அழகாக இருந்தது சாரீ. நல்ல ஒரு மைல்டான லைட் கலர் சாரீ. முந்திக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பட்டு சாரீ மாடலில் வந்து silk cotton sarees. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு. நல்லா பியூட்டிஃபுல்லான கலர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. மைல்டான கலர்ஸும் இருக்குது, பிரைட்டான கலர்ஸும் இருக்குது. நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ரேக்கில் இருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்குது. இது வந்து ட்ரெடிஷ்னல் டைப்பில் வந்து silk cotton sarees பார்த்துட்ருக்கோம். ஒரு மல்டி கலரில் செக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து வெறும் ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் தாங்க. பார்டரோட வருது சாரீ, கோல்டன் கலரில் இருக்க பார்டரு. ஒரு சூப்பரான blue colour saree, copper border வச்சிருக்கு, ஸ்டோன்ஸ் வச்சிருக்காங்க அங்கங்கே. இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து பல்லோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இந்த வீடியோவில் சூப்பரான silk cotton saree collections பார்த்தீங்க சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து. என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட சூப்பரான வாழைநார் பட்டு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.